காடு மலை வனாந்தரம் பாலைவனம் எல்லாத்தையும் கழிச்சு ஜேர்பா என்ற தீவுக்குள்ள வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் வந்து இறங்கின தீவு. மறுபடியும் வந்துட்டோம். எங்களுக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. இப்போ எங்களோட டாக்ஸி அவர் தான் சாப்பாடுக்கு பொறுப்பு. மத்தியான சாப்பாடு அவர் தான் பொறுப்பு. அப்போ என்ன வேணுமென்று கேட்டவர். மெனுவா இங்கே இந்த ட்ரெடிஷ்னல் சாப்பாடு சாப்பிட போறீங்களா ரெண்டு. எங்களுக்கு அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டது எல்லாமே கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே சரியில்லாமல் இருக்குது. அப்போ அதால் எங்களுக்கு பிஸா சாப்பிடுவோம்னுட்டு பிஸா ராயல் பிஸாக்கு வந்திருக்கிறோம். ராயல் பிஸாக்குள்ள நிற்கிறோம். நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். பிஸா ராயலுக்கு ஆர்டர் பண்ணிட்டோம். எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை ஆர்டர் பண்ணிட்டு நாங்கள் பின்பக்கம் வாரோம். பின்னுக்கு பெரிய ஒரு பார்க்கில் இருந்து சாப்பிடலாம். நான் கட்டின காசு குறைவு, ஆனால் நல்ல இடம் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் ஒரு வெயிலாக பார்த்துருக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் குளிர்மையாக இருக்குது. இந்த வெயில் இல்லை, ஆனால் அந்த எங்களோட உடம்புக்காக தாங்கிடாமல் இருக்குது, குளிர்மையாக இருக்குது. நாங்கள் ஒரு வெயில் பகுதியை பார்த்துருக்க போகிறோம். இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் துணிசிக்கு வரலாம், எந்த பயமும் இல்லை. நாங்கள் பார்த்த அளவுக்கு எந்த பயமும் இல்லை. இங்கே கள்ளரும் இல்லை, இங்கே கள்ளரும் இல்லை, எந்த பயமும் இல்லை. நாங்கள் போகிற உடுப்போட பொறுத்து தான். நாங்கள் கழுத்தில் சங்கிலி காப்பு மோதிரம் மண்டு எக்கச்சக்கமான நகையில போட்டு வரைக்கும் தான் கள்ளரை நாங்கள் வர வைப்போம். காசையும் கணக்க கொண்டு வராமல் இருந்தால் போதும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 யூரோக்குள்ள இங்கே இடமெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு போதும். ஊஞ்சல் இருந்து சாப்பிடலாம். ஊஞ்சல் ஆடுறண்டா சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் விருப்பமான விஷயம்தான். இங்கே ரெஸ்டாரண்ட்ல ஊஞ்சல் இருக்குது. ஊஞ்சல் இருந்து ஆடிக்கொண்டிருக்கிறேன். சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இவரை எங்களை கூட்டிக் கொண்டு வந்தார். நான் இவரை ப்ரெசன்டேஷன் பண்றேன் உங்களுக்கு. ஒரு நல்ல மனிதர், நிறைய படித்தவர், உலகத்தை பற்றி அவ்வளவும் அறிஞ்சு வச்சிருக்கிறார். இவரை பற்றி நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். என்னென்னு சொன்னா, நீங்க துணிசிக்கு வரண்டா இவர்கிட்ட நம்பி வரலாம். ஒரு சகோதரன் மாதிரி எல்லாமே செய்வார். அற்புதமான ஒரு மனிதர், நிறைய படித்தவர். பிரான்ஸ்லேயும் வந்து படிச்சிருக்கிறார். பேக்கலோரியா அதெல்லாம் அங்கதான் படிச்சிருக்கார். பிறகு நிறைய மேல் படிப்புகள் படிச்சிருக்கிறார். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சேகரிச்சிருக்கேன். அவர் தன்னை பற்றி சொல்லிக்க, கதை கேட்க, இப்போ நாட்டு நடப்புகள், இந்த உலகம், வரலாறு, ஹிஸ்டரி, எக்கனாமிக் எல்லாமே எல்லாத்த பற்றியும் அவரோட கதைக்கலாம். உலகத்தை அறியணுமெண்டா இவர்கிட்ட கதைச்சா போதும். ஒரு உலகத்தை பற்றி அறிய தர்றதுக்கு ஒரு சிறப்பான மனிதர். இது மினி பேக்கெட் எடுத்திருக்கணும் லவனுக்கு.
معناها انت proposition توا كان نتاع غير مش حاجة أخرى.
மினி பேக்கெட்டை இவ்வளவு பெருசா இருக்குது.